Sharonin Roja ve Sionin Raja ve.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே கூட ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நீங்கள் இருக்கிற இடங்களிலே கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவாராக. ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக எண்ணாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே, அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை, அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார், ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்குள்ளே இருப்பாரானால் ஒரு பெரிய கம்பீரம் நமக்கு உண்டாகுமாம். ஆம், ஆண்டவர் யாருக்குள்ளெல்லாம் இருக்கிறாரோ அவர்கள் தலை குனிந்து நடப்பதில்லை. ஒரு கம்பீரமான ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை அவர்களுக்கு உண்டாகிறது. அருமையான இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நாம் பார்க்கும்போது அவர்களுக்கு ராஜா இல்லை. அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது அவர்களுக்கு ராஜா இல்லை. ஆனால் ராஜாவின் கம்பீரம் உள்ளே இருக்கிறது. ஒரு கம்பீரத்தோடு ஒரு ராஜா இருந்தால் எவ்வளவு கம்பீரமாக அந்த நாட்டு ஜனங்கள் நடப்பார்களோ அந்த கம்பீரம் அந்த ஜனங்களுக்குள்ளே இருந்தது. இன்னும் பார்க்கும்போது அந்த ஜனங்களுக்கு யுத்த பயிற்சியும் இல்லை. யுத்தம் வந்தால் சண்டையை எதிர்கொள்ளக்கூடிய ஆயுதங்களும் இல்லை. ஆனாலும் அந்த ஜனங்கள் கம்பீரத்தோடு கூட வாழ்கிறதை சுற்றிலும் இருந்த ஜனங்கள் கண்டார்கள். எப்படி அது நடந்தது என்று சொல்லி பார்த்தால், அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருந்தார். அதுதான் இங்கே காரியமாக இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு தொழிலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு படிப்பை படித்து கொண்டிருந்தாலும் சரி, இல்லை என்று சொன்னால் நீங்கள் மிக உயர்ந்த பொறுப்பிலே இருந்தாலும் சரி, உங்களோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருப்பாரானால் நீங்கள் உங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட இடத்திலே நீங்கள் கம்பீரத்தோடு கூட வாழும்படி கர்த்தர் உதவி செய்வார். ஆம், கம்பீரத்தோடு கூட வெக்கப்படாமல் எல்லாம் உடையவர்களைப் போல அவர் வாழச் செய்கிறார். இந்த சத்தம் உங்களுடைய காதுகளிலே கேட்கிறதா இருந்தால் நீங்கள் உங்களை சோதித்து பாருங்கள். எனக்கு இவ்வளவு பணம் இருக்கிறது, நான் இவ்வளவு உயர்ந்த பதவியிலே இருக்கிறேன், நான் கம்பீரத்தோடு வாழுகிறேனா என்று சற்று நீங்கள் சோதித்து பாருங்கள். அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே ஒரு காரியமும் இல்லை. அவர்கள் தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருந்தார். இதை அந்நிய ராஜா ஒருவன் கண்டான். இந்த ஜனங்களுக்கு சொல்லிக் கொள்ளத்தக்க ஒரு இராணுவம் இல்லை, ஆயுதங்களும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் இவ்வளவு கம்பீரமாயிருக்கிறார்களே என்று சொல்லி அவன் யோசித்தானாம். ஆம், அப்பொழுதுதான் ஒருவன் பிலேயாம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் அவர்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தான். இவர்கள் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்குள்ளே இருப்பதனால தான் இவ்வளவு மகிமை அவர்களுக்குள்ளே காணப்படுகிறது. நாம் அவர்களை தவறு செய்ய பண்ணினால் அவர்கள் தேவன் அவர்களை விட்டு விலகுவார். அப்பொழுது இந்த ஜனங்களை இலகுவாக மேற்கொள்ளலாம் என்று ஆலோசனை சொல்லிக் கொடுத்தான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, சகோதரனே, சகோதரியே, நீங்கள் எந்த இடத்திலே இருந்தாலும், எவ்வளவு மதிப்பு மிக்கவர்களாய் இருந்தாலும், நம் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருந்தால்தான் உங்களுக்கு கம்பீரம். அவர் உங்களோடு கூட இருக்கிறாரா? சற்று சிந்தித்து பாருங்கள். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறாரா? அவர் என்னோடு கூட இருப்பாரானால் எனக்கு கம்பீரமான ஒரு வாழ்க்கை உண்டு. இன்னும் சங்கீதம் சொல்லுகிறது, தேவன் இருந்தால் நீதிமான்களுடைய கூடாரத்திலே கம்பீர சத்தம் உண்டு. வீட்டில் கம்பீரம், வேலை செய்கிற இடத்துல கம்பீரம், இன்னும் மனதுக்குள்ளே ஒரு பெரிய கம்பீரம். ஏன் இதெல்லாம் எப்படி என்றால், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கூட இருந்தால் இதெல்லாம் நடக்கும். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டுடைய மக்களே, கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறாரா? சற்று சோதித்து பாருங்கள். கடந்த நாட்களிலே அவமானம், கடந்த நாட்களிலே கண்ணீர், கடந்த நாட்களிலே தோல்வி, தோல்விக்கு மேலே தோல்வி. சத்துரு அவன் தன் இஷ்டத்திற்கு உங்களுடைய வீடுகளிலே, தொழில் ஸ்தலங்களிலே, வேலை ஸ்தலங்களிலே உங்களை கண்ணீர் வடிக்க பண்ணலாம்.
அவனுடைய தொந்தரவு தாங்காததினாலே நீங்கள் மன உளைச்சல் அடைந்தவர்களாய் காணப்படலாம். இன்று கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். நான் உன்னோடு கூட இருந்தால் இதெல்லாம் நடந்திருக்குமா? இல்லை. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்தால் இதெல்லாம் நடந்திருக்காது. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை கம்பீரத்தோடு கூட நடக்க பண்ணுகிறார். ஆம், நீங்கள் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை, நீங்கள் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமானால் தேவனுடைய சமூகத்திலே அவரை நீங்கள் அவர் உங்களோடு கூட வைத்துக் கொள்ள வேண்டும். அவரை விட்டு நீங்கள் விலகக்கூடாது. இஸ்ரேல் ஜனங்கள் கர்த்தரோடு கூட இருந்தபடியினாலே அவர்களுக்குள்ளே ஒரு கம்பீரம் இருந்தது. யார் என்னை தொட முடியும்? யார் இந்த பாளையத்தை ஜெயிக்க முடியும்? ஒரு ராஜாவினாலும் ஜெயிக்க முடியவில்லை. அதற்கு காரணம் என்ன? அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்குள்ளே இருந்தார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டுடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறாரா? இல்லை என்று சொன்னால் நீங்கள் உங்களை சோதித்து பாருங்கள். இன்னும் பவுல் அப்போஸ்தலன் சொல்லும்போது, எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய ஊழிய காரியங்களிலே, எங்களுடைய தோல்வியான காரியங்களிலே எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிறவர் கர்த்தர் என்று சொல்லுகிறார். ஆம், ஊழியத்திலும் சரி, வேலையிலும் சரி, பிரயாசங்களிலும் சரி, பிரயாணங்களிலும் சரி, அவர் கூட இருப்பாரானால் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஜெயம்தான். அவர் இல்லாத பட்சத்திலே நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே தேவனுடைய சமூகத்திலே நீங்கள் உங்களை சோதித்து பாருங்கள். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறாரா? ஆம், அதுதான் சரியான காரியமாக இருக்க முடியும். கொரிந்தியரின் புஸ்தகம் அங்கே சொல்லுகிறது, பதினஞ்சு ஐம்பத்தி ஏழு சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயங்கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்தான் வீட்டிலே ஜெயம் கொடுக்கிறார், வேலை ஸ்தலங்களிலே ஜெயம் கொடுக்கிறார், தொழில்களிலே ஜெயம் கொடுக்கிறார், நம்முடைய எதிரிகள் மத்தியிலே ஒரு ஜெயத்தோடு கூட வாழ பண்ணுகிறார், கம்பீரத்தோடு கூட அவர் வாழ பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் கூட இருந்தால் எல்லா இடத்திலும் எங்கும் எதிலும் நமக்கு ஜெயம் உண்டு. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் ஜெயம் கொடுக்கிறவராய் உன்னுடைய வீட்டுக்குள்ளே, உன்னுடைய தொழில் ஸ்தலங்களுக்குள்ளே, நீ வேலை செய்கிற இடங்களிலே, நீ படிக்கிற இடங்களிலே நான் இருப்பேன் என்று சொன்னால் நீ கம்பீரத்தோடு வாழ முடியும், நீ ஜெயிக்க முடியும் என்று கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். சோதித்து பாருங்கள், ஜெயம் கொடுக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாரா? ஆம், அவர் இருந்தால் நமக்கு ஜெயம்தான். இன்னும் தானியேலின் புஸ்தகம் ஆறு இருபத்தி எட்டு சொல்லுகிறது, தரியுவின் ராஜபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசினுடைய ராஜபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. யார் ஆண்டாலும் சரி, எந்த அரசு வந்தாலும் சரி, எந்த அரசு போனாலும் சரி, ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய ஜெயம் அவனுடைய தேவனாலே, இயேசு கிறிஸ்துவினாலே அந்த ஜெயம் உறுதியாக்கப்படுகிறது. காலம் நேரம் அல்ல, சூழ்நிலை அல்ல, எல்லா நேரங்களிலும் இவர் கூட இருப்பாரானால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஜெயம்தான். தோல்வியின் விளிம்பிலே இருந்து கொண்டு கண்ணீர் வடிக்கிற சகோதரனே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு ஜெயம் தருவேன். தோல்வியில் விளிம்பில் இருந்து கொண்டு கண்ணீர் வடிக்கிற சகோதரியே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு ஜெயம் தருவேன். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவராகிய தேவன், ராஜாக்கள் வந்தார்கள், ராஜாக்கள் போனார்கள், ஆனால் தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. ஆம், ராஜா உங்களோடு கூட இருப்பாரானால் அந்த ராஜாவினுடைய கம்பீரம் உங்களோடு கூட இருக்கும். ராஜா உங்களோடு கூட இருப்பாரானால் ராஜாவினுடைய ஜெயமும் உங்களோடு கூட இருக்கும். எந்த எதிரிகளாலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆக நம்முடைய ஆண்டவராகிய தேவன் ஜெயம் கொடுக்கிறவராய் இன்று உங்களுக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் தைரியமாக தேவனை நம்பி ஒவ்வொரு காரியத்திலும் நீங்கள் நடந்து போங்க, பிரயாணப்படுங்க. என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், ஜெய கம்பீரமானவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசத்தோடு கூட கடந்து போங்க. அவர் உங்களை ஜெயத்தோடு கூட திரும்ப பண்ணுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, ஜெயத்தை தேவன் யாருக்கு கொடுக்கிறார் என்றால், ஒரு ஆயத்தப்பட்ட ஒரு ஒரு மனுஷனுக்கு கர்த்தர் கொடுக்கிறாராம். ஆம், எந்த ஒரு ஜெயமும் ஒரு ஆயத்தம் தேவை. நீங்கள் ஆயத்தப்பட வேண்டும் ஜெயத்திற்காக. எப்படி ஆயத்தப்பட வேண்டும் பாருங்கள். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்னு முப்பத்தி ஒன்னு சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆம், அங்கே ஜெயம் என்பது குதிரையினால் அல்ல, ஆயத்தப்படுதலிலே உண்டாகிறது. நீங்கள் ஆயத்தமா ஜெயத்தை சுதந்தரிக்க? அவர் உங்களோடு கூட வந்து உங்களை கம்பீரமாய் நடத்த நீங்கள் ஆயத்தமா? எல்லா காலங்களிலும் ராஜாக்கள் வந்தாலும் போனாலும் எல்லா நேரத்திலும் ஜெயம் கொடுக்கிற அவரை நீங்கள் பற்றி கொள்ள ஆயத்தமா? உங்களுக்குள்ளே ஆயத்தம் இருக்கிறதா? சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் ஆயத்தத்தோடு கூட காணப்படுவீர்களானால் ஜெயம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்குள்ளே ஒரு ஆவிக்குரிய ஆயத்தங்கள் இல்லை. ஆயத்தம் என்றால் என்ன? யோ ஒன்னு யோவான் அஞ்சு நாலு சொல்லுகிறது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நீங்கள் பணத்தை நம்பி அல்ல, திறமையை நம்பி அல்ல, என் ஆண்டவர் எனக்கு ஜெயத்தை கொடுப்பார் என்ற நல்ல விசுவாசத்திற்குள்ளே கடந்து வர வேண்டும். ஆம், ஆண்டவர் மேல வைக்கிற விசுவாசம்தான் ஒரு சரியான ஆயத்தமாக இருக்க முடியும். நீங்க தொலைதூர பயணம் போனாலும் ஆண்டவர் மேல வைக்கிற விசுவாசம்தான் உங்க பிரயாணத்தை வாய்க்க பண்ணும். ஆமா, நீங்க வேற எதை நம்ப முடியும்? இஸ்ரேல் ஜனங்கள் நம்பி எகிப்தை விட்டு வெளியே வந்தபோது அவர்கள் எதை நம்பி வெளியே வந்தார்கள்? அவர்களை நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் மேலே விசுவாசம் வைத்தார்கள். நீங்களும் இன்றைக்கு ஒரு ஆவிக்குரிய ஆயத்தம் உங்களுக்கு வேணும். கிளம்பி போகும்போதே சொல்லணும், என் ஆண்டவர் என்னை நடத்துவார், என் ஆண்டவர் எனக்கு ஜெயத்தை தருவார், என் ஆண்டவர் என்னை ஜெயத்தோடு திரும்ப பண்ணுவார். ஒரு ஆயத்தம் வேணும் உங்களுக்கு. ஒரு விசுவாசத்தை உங்களுக்குள்ளே நீங்கள் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க விசுவாசத்தோடு கூட ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது உங்களுக்குள் இருக்கிறவர் உங்கள் விசுவாசத்தை பார்த்து உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். இன்னும் பாருங்கள், சங்கீதம் இருபது ஏழு, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். ஆம், இந்த உலகத்திலே உலக மனுஷர்கள் திறமையை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள், ஆள்பலத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள், தங்களுக்கு இருக்கிற பணத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் ஒரு நல்ல ஆண்டவருடைய பிள்ளை அவருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறான்.
ஒரு நல்ல ஆண்டவருடைய பிள்ளை அவர் மேல் விசுவாசம் வைக்கிறான். நீங்கள் இன்றைய தினத்திலே தோல்வியை மாத்திரம் கண்டுகொள்ளுகிறவர்களாய் இருக்கிறீர்களா? தோல்வி மாத்திரமே வந்து கொண்டிருக்கிறதா? ஒரு காரியத்தை செய்யுங்கள். உங்கள் விசுவாசத்தை சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து மேலே வையுங்கள். அவர் எனக்கு ஜெயத்தை தருவார். ஒன்று. இரண்டாவது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசத்தை வையுங்கள். அவர் எனக்கு ஜெயத்தை தருவார். இயேசு நாமம் எனக்கு ஜெயத்தை கொண்டு வரும் என்று சொல்லி நம்புங்க. ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு கூட இருந்து ஜெயம் தந்து கம்பீரமாக கர்த்தர் உங்களை நடக்கச் செய்வார். பேதுரு என்ற ஒரு மனுஷன் இருந்தான். அவன் ஆலயத்திற்கு ஜெபிக்க போன போது அங்கே ஒரு சப்பானி ஒருவன் இருந்தான், பிச்சை எடுத்துக்கொண்டு. அவன் இந்த பேதுருவின் இடத்திலே கேட்டான், பார்த்தான். என்ன பார்த்தான்? ஏதாகிலும் கிடைக்குமா என்று. ஆனால் பேதுரு அதற்கு சொன்னார், அப்போஸ்தலர் மூணு ஆறு, அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நடவென்று சொல்லி அவனை தூக்கிவிட்டான். அவன் கரடுகளும் அவனுடைய கால்களும் பலன் கொண்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, இயேசு மேல நம்பிக்கை வைங்க, அவர் நாமத்தின் மேல நம்பிக்கை வைங்க. நீங்க என்ன சூழல்ல இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். நீங்க என்ன சூழல்ல வெக்கப்பட்டு போனாலும் அந்த இடத்துல கர்த்தர் உங்களுக்கு கம்பீரத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். ஆகவே பயப்படாதிருங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இந்த வேளையில கூட நான் ஜெபிக்க போகிறேன். உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் நீங்கள் என்னோடு கூட ஜெபிக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு ஜெயத்தை தருவார். Praise the Lord. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் நீர் கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். அப்பா, நீர் இஸ்ரவேல் ஜனங்களோடு இருந்தபடியினாலே அவர்களுக்கு ஆயுதங்களோ யுத்த பயிற்சியோ ராஜாவோ இல்லாதிருந்தாலும் அவர்கள் கம்பீரத்தோடு கூட அவர்கள் பிரயாணப்பட்டார்கள். அவர்களுக்குள்ளே பல ஜெயங்களை கர்த்தர் கொடுத்தீரே. அதே போல இன்றைக்கு உம்முடைய பிள்ளை எந்த விதமான பலமும் இல்லாமல் இருக்கிறதை நீர் பார்க்கிறீர். ஆகவே தேவனே, நீர் கூடவே இருந்து நீர் அவர்களுக்கு ஜெயத்தை கொடும். எல்லா சூழலிலும் அவர்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். அப்பா, உம்மேலே நம்பிக்கை வைக்க, உங்க நாமத்தின் மேலே விசுவாசம் வைக்க உங்க பிள்ளைகளை தூண்டி எழுப்பி விடுவீராக. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களை சாட்சியாய் நிறுத்தும், தொடர்ந்து ஆசீர்வதியும். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.